ஆ வணக்கம் வணக்கம். எப்படி இருக்கீங்க? எல்லாருக்கும் வணக்கம்.
நான் போயிட்டு
ஆ போய் அடுக்கு போ. இல்லை பொருள் என்ன வேணும்னு மேலே எடுத்துட்டு வானே. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கல? டீ சாப்பிடுங்க. ஜெய்கோ. என்ன இதாக இருக்கு டீ சாப்பிட்றதுல ஒரு சந்தோஷம். எந்தெந்த அதிகாரிகள் பண்ணுற வேலை. ஆ சாப்பிடு, ஏகனம் சாப்பிடு. வாங்க, எந்த எந்த ஊர்லேருந்து பார்க்குறீங்க டப்புன்னு கமெண்ட் பண்ணுங்கள். டீலாம் சாப்பிட்டீங்களா? வாங்க, சூடாக இருக்குது டீ. எல்லாரும் சாப்பிட வாங்கோ. ஃபஸ்ட் வீக் வரப்போகுது. மாமா எல்லாம் இல்லை, போட்டு வேலையில் போட்டு கொள்ளு கொள்ளும் கொல்ல போகிறாங்க. எப்படி இருக்கீங்கோ? எல்லாரும் சாப்பிட்டீங்களா? ஊரில் மழைகளை பெய்யுதா இல்லை வெயில் அடிக்குதா? அதெல்லாம் நல்லா இருக்குது. அங்கேருந்து பெருக்குங்க.
சரி ஓகே, கண்டினியூ கண்டினியூ பண்ணு.
ம் ஏதான் இப்படி தான்.
சைடு சாடாத.
காப்பி கூட்டு. என்ன இன்னைக்கு ஒருத்தரையும் காங்கல. ஓ ரித்திகா இப்படிதான் நம்ம லைக் போ. ரித்திகே லைக் போடு, லைக் கரோ. டீ குடிச்சிட்டியா? நம்ம தம்பிலாம் வந்திருக்கான் முதல் தானே. ஆ அப்படி இருக்கணும். லைக் பண்ணணும், பார்த்தோன்னே லைக் பண்ணணும் பார்த்துக்க. சாப்பிட்டியா ரித்திகே? லைவ்லேயே அவன் தான் வந்திருக்கான். ம் சென்னையில் மழை வருமா வராதா? அதான் நீ கேட்கணும். மழை வரும், ஆனால் வராது.
கமெண்ட் பண்ணுங்கள். ஃபஸ்ட் டைம் நம்ம சேனல் பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிடுங்க. டீ வேணும்னா வாங்க, லைக் பண்ணுங்கள். டீ உங்களுக்கு அனுப்பி விடுவோம் பார்சலில். டீ சாப்பிடுங்க சூடாக. கிளைமேட் வந்து ஊட்டி மாதிரி இருக்குது ஜம்முன்னு. இன்றைக்கி சென்னை வந்து அப்படியே டீயை சாப்பிட்டுட்டு கிளைமேட்டுக்கு ஏற்ற மாதிரி அழகழகாய் அற்புதமாய் எவ்வளோ இருக்கு பார்த்தீங்களா ஹார்பிக்கு. வாங்க, ஃபஸ்ட் டைம் நம்ம சேனலை பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க, கமெண்ட் பண்ணுங்கள். ஆ லக்ஷ்மி லைக் பண்ணுங்கோ, லைக் பட்டனை தட்டி விடுங்க, தம்ஸ் அப். லைக் பண்ணிட்டீங்களா? சூப்பர். லக்ஷ்மி எந்த ஊர்லேருந்து பேசுகிறீங்க? கமெண்ட் பண்ணுங்கள். எந்த ஊர், எப்படி இருக்கீங்க? ஆ ரித்திக்கு சூப்பர் தான். நீ லைக் போட்டியே. டியூஷன் போல? ம் ம் அருமையாக இருக்கும் கடை டீ, சூப்பராக இருக்கும். சேலமா? ஆறு மணிக்கா? Okay okay super. Salem, சேலத்தில் எந்த ஊர்? ஓ, சேலமே ஒரு ஊருங்களோ? இல்லை அங்கே ஒரு ஊர் இருக்கலாம். சேலங்கிறது மாவட்டம். அது வரக்கூடாது, நீ வரவே கூடாது.
இல்ல ஒருத்தவங்க
ஏய் பார்க்குறதே ஒருத்தர் தான், ஒருத்தர்
நூறு பேர் பாக்குறாங்க. எங்க ஏங்க கூமாப்பட்டிக்கு வாங்க
வாயிலே குத்து தாங்க.
டீச்சர். நீ சாப்பிட்டியா? கொப்பளம் போட்டுதாங்க.
ஆமாம், இவர் சாப்பிடலன்னா அந்த கொப்பளம் போடும், சாப்பிட்டா கொப்பளம் போடாது.
கூமாப்பட்டிக்கு
சேலத்துலேருந்து யாரோ பேசுகிறாங்கடா லட்சுமின்ட்டு, அதான் கேட்க எந்த ஊருன்ட்டு.
நிஜமாவா?
உண்மையில தான்ல.
லைவ் டெலிகாஸ்ட்
ஓ, அதில் போய் பாக்கியோ, உன் செல்லில் போய் பாக்கியோ யாரெல்லாம் கமெண்ட் பண்ணியிருக்கான்ட்டு.
வருவோம்ல நாங்களும்.
எந்தெந்த அதிகாரிகள் பண்ணுற வேலை அது.
யூடியூப்காரங்க வந்துட்டேன் வந்துட்டேன் தம்பி வந்துட்டேன்.
லைக் போடுற சாவடி அடிப்பேன். ஸ்பீக்கரை கம்மியாக வச்சு கேளு. இங்கேயே இருந்து பே சரி விடு, தம்பியை தானே, தம்பி அப்படி தான் ஜாலியாக பேச முடியும். வேறு யாரும் பேசினா அடிச்சு விட முடியும்.
ஆமாங்க, ரித்திக் ரித்திக் பாக்குறான்.
இது ஆ ரிசீவ் தான். அது என்ன ஊர்ரா?
லக்ஷ்மி மீண்டும் ஒரு அப்படின்னு போட்டிருக்காங்க.
நீண்டூரா? அது எங்கே இருக்குது?
கமெண்ட் ஒண்ணு இல்லை பாருங்க. நீ பண்ணிட்டாங்க.
நீண்டூர்னா அது எந்த ஊருன்னு தெரியலையே.
ஐயோ திடீர்னு லேடிஸ் வந்துட்டாங்க. வேற வேற ஒரு லைவ் போயிட்டேன்.
நீ ஏன் வேற லைவ் போ? உண்டான லைவ் தெரிஞ்ச லைவு பார்க்கணும். உண்டா ஊரில் விட்டுள்ள லைன்லலாம் பார்த்தா எப்படிடாடா?
ஐயா சேலத்தில் நீங்க என்ன ஏரியா?
ம், சேலத்தில் நீங்கள் எந்த ஏரியா? அதான் நீ இன்னைக்கு அடி வாங்க வைக்க போகிற என்ன?
என்னையும் கேளுங்க, சும்மா கஷ்டமா இருக்கு. சேலத்தில் எங்க கடை ஒன்று வச்சிருக்கோம்.
ஏன் இந்த லைவை பார்த்துட்டு ஓனர்கிட்ட சொல்லணுமா, உங்கள் கடையில் வேலை பார்க்குற பையன் வேலை செய்யாமல் லைவ் போட்டுட்ருக்கான்ட்டு?
அவங்க டிஃப்ரெண்ட்டாக பேசுறாங்க. லைக் பண்டிட்
பண்ணிட்டு ஷார்ட்டா அவ்வளோதான் முடிஞ்சு. அதுக்கு மேலே பேசுங்க.
ரித்திக் சிரிக்கிறான்.
அவன் எல்லாம் பண்ணுவான் ரித்துக்கு.
பாலாஜி அஞ்சு
ஏ பாலாஜி பாருல இருக்கான்.
வரலையே இந்த வாட்டி ஸ்டாக்.
பாலாஜி அஞ்சு லிட்டர் இருக்கான்னு பாரு. ஆ என்ன ஹாய்
நான் தான்
ஒரு பேரும் தெரியும். இது என்னல பேர் அது?
கிஸ்ஸிங் படம் பேர் அது.
இல்லை அந்த லைன் மாடல். ஆ ஆ இல்லைக்கா,
Can வரலையா? எப்போ வரும்?
என்ன இன்னும் ரெண்டு மூணு நாள் ஆகும்க்கா. அங்கே அஞ்சு லிட்டர் can இருக்கான்னு கேளம் போட்டேன்.
பாலாஜா இருக்கும், வச்சிருப்பாங்க வச்சிருப்பாங்க.
ம் இருக்கா கேளு, அப்படி பில்லு போட்டு வேணால் கொடுத்துடலாம்.
அவங்க வந்து
அங்கன்னா எங்கப்பா?
எங்கே இன்னொரு பிரான்ச் இருக்குல்ல அங்கே மடிப்பாக்கம் பிரான்ச்சு.
மடிப்பாக்கம்
அங்கேருந்து இங்க வரதுக்கு லேட்டா வரும்.
இல்லை உடனே வந்துடும். இல்லை உங்களுக்கு டெலிவரி தானே?
டெலிவரி
சரி, டெலிவரி தான்.
கேட்டு ஆ இல்லையா? சரி அக்கா, இல்லையாக்கா, இன்னும் ரெண்டு மூணு நாள் ஆகும்க்கா வந்துடும். இல்லை நீ என்ன பேர் காட்டு?
கிஸ்ஸிங் பூத் தான் வச்சிருக்கேன்.
நியூஸ் லைவ்
எது யாரும் பார்க்குறேன்.
அதில் பாரு. சரி உன்ட்ட நான் பரவ பேசுகிறேன். உன்ட்ட பேசணுன்னா இந்த இதே மறந்துடும். என்னத்தை பேச வருமோ அதை பேச விடாமல் ஆக்கிறவன் தான் இவன். சேலம்னு ஒரு வார்த்தை சொன்னான், அது யார் என்னன்னு கமெண்டில் வந்து பார்க்கணும்.
ஆ இங்க இங்க ஏங்க நீ
அது கிடையாது.
இங்க பாருங்க,
யார் என்னன்னு ஏன்ட்ட கேள்வி கேட்கணும்.
நான் போறேன் பாருங்க.
நீ என்னல போட போகிற?
ஏங்க
ஏங்க போங்க. ஓ ஓ ஆ ஹாய். அதான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறோம், நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஜாலியாக பேச எந்தெந்த ஊர்லேருந்து கமெண்ட் பண்ணுங்கள் பேசுகிறீங்கன்ட்டு. அந்த ஊரை பற்றி பெருமையை சொல்லுங்கள். எங்கள் ஊரை பற்றி பெருமை சொல்கிறேன்னா, ஒரு காஞ்ச வறண்ட பூமி. ஏங்க கூமாம்பெட்டி மாதிரி இது எங்கள் ஊர் வந்து. நம்ம இருக்கிற இப்போ சென்னை.
சர்பத் மாதிரி இருக்க தண்ணி
ஆ சர்பத்து மாதிரிலாம் இருக்காது எங்கள் ஊரில் தண்ணி. சப்புன்னு இருக்கும், போர் தண்ணியோட மோசமாக.
காமெடி.